வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிஜேபியின் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படக்கூடிய வாக்குறுதிகள் என அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு வழங்கிய நிதி குறித்து பிஜேபி தவறான தகவல்களை தெரிவிப்பதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் மாநில அரசின் கடன் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நள்ளிரவு முதல் தொடங்கியுள்ளது. I P L cricket போட்டியில் சென்னை அணி இருபது ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிஜேபியின் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படக்கூடிய வாக்குறுதிகள் என அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் நேற்று பிற்பகல் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், சுதந்திரத்திற்குப் பிறகு பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஒரே குடும்பத்தின் மூலம் நாட்டை ஆட்சி செய்தது என்று தெரிவித்தார். அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக மதித்து பின்பற்றும் கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று அவர் கூறினார். ஆனால் பிஜேபி ஆட்சியில் அரசியலமைப்பும் ஜனநாயகமும் ஆபத்தில் இருப்பதாக காங்கிரஸ் வதந்திகளை பரப்பியதாக அவர் தெரிவித்தார். பிஜேபியின் தேர்தல் அறிக்கை வளர்ச்சிக்கானது என்றும், எதிர்க்கட்சிகளின் தேர்தல் அறிக்கை நாட்டை பொருளாதார ரீதியாக திவாலாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இது ஒரு முன்னோட்டம் மட்டுமே என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே தமிழகத்தின் திருநெல்வேலி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட அம்பாசமுத்திரத்தில் திரு நரேந்திர மோடி இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு வழங்கிய நிதி குறித்து பிஜேபி தவறான தகவல்களை தெரிவிப்பதாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பத்து லட்சத்து எழுபத்து ஆறாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறும் நிலையில், உண்மையில் ஐந்தரை லட்சம் கோடி ரூபாயை மட்டுமே கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் செலவழிக்கப்பட்டுள்ள நிதி எவ்வளவு என மத்திய அமைச்சர்கள் விளக்க முடியுமா என திரு மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்களை தங்களது திட்டம் போல் திமுக அரசு விளம்பரப்படுத்திக் கொள்வதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மத்திய அரசு வழங்கிய நிதி தொடர்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் பொய்யான தகவல்களை தெரிவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய்தான் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது என திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியிருந்ததாகவும், ஆனால் திரு மு க ஸ்டாலின் இப்போது மாறுபட்ட வகையில் தகவலை தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பதற்றத்தில் திமுகவினர் இதுபோல பேசுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு போன்றவற்றால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். திமுக வாக்குறுதி அளித்த மூன்றரை லட்சம் அரசு வேலைவாய்ப்புகள் என்ன ஆனது என்பதை முதலமைச்சர் மக்களுக்கு விளக்க முடியுமா என திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் மாநில அரசின் கடன் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். விழுப்புரத்தில் நேற்றிரவு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய மாநில அரசுகளின் திறமையற்ற செயல்பாடுகள் காரணமாக விலைவாசி அதிகரித்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் மின் கட்டணம் ஐம்பத்து இரண்டு சதவீதமும் சொத்து வரி நூறு சதவீதமும் உயர்த்தப்பட்டுள்ளதால் மக்கள் இன்னலுக்கு ஆளாகியுள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். பிஜேபி ஆட்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். பெரம்பலூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்ற பிஜேபியின் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றார். எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஆட்சி அமைத்தால் விவசாயக் கடன் தள்ளுபடி, வேளாண் விளைபொருட்களுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி பரிந்துரைப்படி விலை நிர்ணயம் போன்றவை செயல்படுத்தப்படும் என்று திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் மற்றும் பிஜேபி அரசுகளால் தமிழகத்தின் உரிமை பாதிக்கப்பட்டுள்ளதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் கூறியுள்ளார். மயிலாடுதுறையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இரு கட்சிகளின் அரசுகளுமே காவிரி பிரச்சினை, மீனவர் பிரச்சினை போன்றவற்றில் அக்கறை செலுத்தவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
மக்களவைத் தேர்தலையொட்டி நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்ய தமிழகம் முழுவதும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சென்னை பெசன்ட் நகரில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநகராட்சி ஆணையரும் தேர்தல் அலுவலருமான திரு ஜே ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முப்பத்து மூன்று வகையான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
முப்பத்தி மூணு வகையான எஸ்ஏ, டிராயிங், குவிஸ், கல்வி, ரங்கோலி, முதியோர்களுக்கான இது, ஆக்சசிபிள் மாற்றுத்திறனாளிகளுக்கு யூத் ஃபெஸ்டிவல் போன்ற ஒரு வீட்டுக்கு வீடு campaign, cycle rally, motor cycle ரேலின்னு அப்படி சொல்லிக்கொண்டே போனால் முப்பத்தி மூணு வகையான கேம்பெயின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். டெஃபினட்டா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு தட் இந்த முறை அந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வு இருக்கு. ஆனா அந்த ஃபைனல் நட்ஜ், அந்த புஷ் that நம்ம ஓட்டு போடணும் எல்லாருக்கும் தெரியறது. ஆனா அன்னைக்கு வந்து சிலருக்கு வந்து ஏன் நம்மளால என்ன நடக்க போறது, இல்லையா நம்ம இன்னைக்கு கொஞ்சம் லீவ்ல போயிடலாமே, இல்லையா சுத்தி பார்க்கலாமேன்னு அந்த இதை மாற்றுவதற்கு தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறோம்.
வாக்குப்பதிவு தொடர்பான ஏற்பாடுகள் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்கள் தொடர்பான ஏற்பாடுகளும் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளது என்றார்.
தொடர்ந்து பன்முக நடவடிக்கைகள் நம்ம இருக்கோம். கடைசியாக மிக முக்கியமான பணி வந்து கேண்டிடேட் செட்டிங், விவிபேட்டுக்குள்ள சிம்பல் ஏற்றணும். அந்த பணி அனைத்து சட்டமன்ற பிரிவுகளையும் முழுசாக முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் அது வந்து அந்த ஸ்டோர் ரூமில் பக்காவாக வச்சுருக்கோம். அதே மாதிரி கண்ட்ரோல் சென்டர் நார்த்துக்கு குவீன் மேரிஸ் காலேஜ், சென்ட்ரலுக்கு லயோலா கல்லூரி, சவுத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி, அதுவும் முழுமையாக தயார் நிலையில் இருக்குது. கடைசி கட்ட பணிகள் இருக்குது. ஏன்னா சில பணிகள் சில மாடிக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு டெம்பரரி லிஃப்ட்டு, அதுவும் வந்து அடுத்த இரு நாட்களில் முடியும்.
வாக்களிக்க சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு செல்பவர்கள் முன்கூட்டியே சொந்த ஊர்களுக்கு செல்வது நல்லது என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் சென்னையிலிருந்து கூடுதலாக இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துத்துறை அறிவித்துள்ளது. பிற ஊர்களிலிருந்து மூவாயிரத்து அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் நான்கு நாட்களில் பத்தாயிரத்து நூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்திலும் இதற்கான நிகழ்ச்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர் முதல் முறையாக வாக்களிப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தார்.
என் பேர் ராஜேஷ் கண்ணன். நான் முதலாம் ஆண்டு ஆங்கிலத்துறையில் படிக்கிறேன். நான் முதல் முறை வாக்காளராக வந்து வாக்களிக்க போகிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ நான் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து முதல் முறை வாக்காளராக நான் இப்போ வந்து ஒரு சிறந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்க போகிறேன். முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து அவங்க இருக்கும் இடத்திலே வந்து அந்த ஃபார்ம் புல் பண்ணி வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு விதிமுறையை விதிச்சிருக்கிறது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஒரு ஜனநாயக உறுப்பினர் முறையில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வர்ற பத்தொன்பதாம் தேதி நான் முதல் முறை வாக்காளராக நான் வாக்கு செலுத்த போகிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே அவசியம் உங்கள் பகுதியில் அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வேட்பாளர் வாக்கு செலுத்தி ஒரு சிறந்த வேட்பாளரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்தில் நமது குரல் ஒலிக்கும் அளவிற்கு தேர்ந்தெடுப்போம்.
தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவொற்றியூர் முதல் எண்ணூர், பழவேற்காடு, ஆரம்பாக்கம், ஆந்திர எல்லை வரை தமிழக கிழக்கு கடற்கரை பகுதிகளில் விசைப்படகுகள் மூலம் ஆழ்கடல் பகுதிகளில் மீன் பிடித்தல் தடைக்காலம் இன்று முதல் அறுபது நாட்களுக்கு அமலுக்கு வருவதால் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தங்கள் படகுகளை நங்கூரமிட்டு பத்திரமாக கரையில் நிறுத்தி வைத்திருக்கின்றனர். இந்த தடைக்காலத்தில் மீன் இனப்பெருக்கம் பெருகும், அதனால் மீன் வளமும் பாதுகாக்கப்படும். மேலும் இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்கள் படகுகள் மற்றும் வலைகளை சீரமைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
இதேபோல் கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விசைப்படகுகள் கரைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருவரிச் செய்திகள். சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட பங்களாதேஷ் சரக்கு கப்பலை கொள்ளையர்கள் நேற்று விடுவித்தனர்.
கடற்படையினருக்கான வீரதீர விருதுகளை மும்பையில் கடற்படை தளபதி அட்மிரல் ஹரிகுமார் நேற்று மாலை வழங்கினார். நாமக்கல்லில் வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் சென்னை அணி இருபது ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. மும்பையில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஆறு ரன் எடுத்தது. இருநூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து ஆறு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபியின் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படக்கூடிய வாக்குறுதிகள் என அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு வழங்கிய நிதி குறித்து பிஜேபி தவறான தகவல்களை தெரிவிப்பதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் மாநில அரசின் கடன் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நள்ளிரவு முதல் தொடங்கியுள்ளது. I P L cricket போட்டியில் சென்னை அணி இருபது ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.